Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நம்ம பார்க்குற ஆடுகள் கீழே நின்று மேய்ஞ்சிட்டு இருந்தது. மெது மெதுவாக மரத்து மேலே ஏறி அங்கே இருக்கிற இலைகளை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. மரத்து மேலெல்லாம் இது எப்படி பேலன்ஸ் பண்ணி நிற்குது அப்படின்னு நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனா இந்த ஆடுகளுக்கு நல்ல மரம் ஏறுறதுக்கான திறமை இருக்குதான். இந்த வீடியோல நம்ம ஏசிக்குள்ள இருந்து வெளியே வர ஒரு பாம்பை தான் பாக்குறோம். இந்த ரூமுக்குள்ள ஒரு எலி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. எப்படியோ ஏசிக்குள்ள நுழைஞ்சு அங்கேயே உட்கார்ந்து இருக்கிற இந்த பாம்புக்கு நல்ல பசி எடுத்திருக்கும் போல. எலியை பார்த்ததும் வெளியே வந்து அதை கேட்ச் பண்ணி பிடிச்சிட்டு மறுபடியும் ஏசிக்குள்ளே போகுது. பாம்பு வெளியே வந்து உள்ள போனதை அப்படியே கேமரால ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததான் இது சைபீரியால நடந்தது. அங்க இருக்கிற பனிக்கட்டியோட சேர்ந்து இந்த மானும் உறைஞ்சு போய் இருந்திருக்கு. அதோட முகம் கூட பனிக்கட்டியால மூடி போய் இருக்குது. இப்ப இதை காப்பாத்தி கொண்டு போறதுக்காக தான் இந்த ரெஸ்கியூ டீம் வந்திருக்கு. இந்த பனிக்கட்டியெல்லாம் உருகி போறதுக்காக நெருப்பு சூடாக்கி மானை அது பக்கத்துல போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அதோட முகத்துல இருக்கிற பனிக்கட்டியெல்லாம் உருகி மானோட உடம்பு சரியாயிருக்கு. இங்க இந்த வீடியோல ஒரு அலிகேட்டரை பாக்குறோம். இது அழகா நடந்து போயிட்டு இருக்கு. குறுக்க ஒரு வேலி இருக்குது. ஆனா அந்த பக்கம் போகிறதுக்கு தான் இது ட்ரை பண்ணுது. எப்படி ஊந்து போகும் அப்படின்னு யோசிச்சா அது அந்த வேலி மேலே ஏறி தாவி இருக்கு. குறுக்க இவ்வளோ பெரிய தடை இருந்ததுக்கு அப்புறம் அதுலயும் ஏறி ஜம்ப் பண்ணி போயிருக்கு பாருங்க. எதையுமே தடையா நினைக்காம முயற்சி பண்ணா வெற்றி உண்டுதான். அடுத்தது அந்த வீடியோல பெலிக்கன் பறவைகளை தான் பாக்குறோம். இந்த லேடியை அப்படியே விழுங்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணுது போல. இதோட அழகே எவ்வளவு பெருசா இருக்குது பாருங்க. அப்படியே கொத்துறதுக்கு போய் நிக்குது. இவங்க அதை பார்த்து பயந்து ஓடுறாங்க. குரங்குகள் தான் இந்த மாதிரி சேட்டை பண்ணோம் அப்படின்னா இந்த பறவைகள் கூட சேட்டை பண்ணுது. அடுத்தது இந்த வீடியோல ஒரு குட்டி மலைப்பாம்பை தான் பாக்குறோம். இந்த மலைப்பாம்பை எப்படி திருப்பி போட்டாலும் அது மறுபடியும் சுருண்டு சுருண்டு திரும்பி போகுது. அதோட வாயை மட்டும் நல்லா திறந்து வச்சிருக்கு. இதை பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. திருப்பி போட்டதும் மறுபடியும் அதுவே திரும்பிக்குது பாருங்க. பாக்குறதுக்கு நம்பவே முடியல. அடுத்ததான் இங்க ஒரு உடும்பு பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ற ரெண்டு குட்டி சிங்கங்களை தான் பாக்குறோம். சத்தம் போட்டுட்டே இதை பிடிக்கிறதுக்காக பக்கத்துல போகுது. இந்த உடும்பு அதோட வாலாலே நச்சுன்னு ஒரு அடி அடிச்சு விட்டுருக்கு. இது ஒரு குட்டி சிங்கம், அதனால இதுக்கு எப்படி அதை பிடிக்கிறது அப்படின்னு தெரியல போல. ரொம்ப குழப்பத்தோட ஆர்வமா அதையே சுத்தி சுத்தி வந்திருக்கு. அடுத்ததான் இந்த வீடியோல தென்னை மரத்துல ஏறுற ஒரு ஆடை தான் பாக்குறோம். எப்படி செங்குத்தா ஏறுது பாருங்க. பாக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. அதுலயும் அது அவ்வளவு உயரத்துக்கு ஏறி இருக்கு. திரும்ப இறங்கி வரதும் பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு பேலன்ஸா பிடிச்சிருக்கு பாருங்க. இங்க இந்த வீடியோல ஒரு கழுதையையும் நாயையும் தான் பாக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த கழுதை தான் அந்த நாய்கிட்ட மெது மெதுவா வம்புக்கு போகுது. இதை பார்த்ததும் அந்த நாய் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல நாய் கழுதையை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. கழுதை பெரிய உருவமா இருக்கு, நாய் சின்னதுதான். ஆனா இதுக்கு பயந்து கழுதை ஓடுறது பாக்குறதுக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. வேகமா ஓடி போய் அந்த இடத்துல கர்ணை அடிச்சு கழுதை கீழே விழுந்திருக்கு.
அப்படின்னா எவ்வளவு வேகமா ஓடி இருக்கும் பாருங்க. சும்மா இருந்த நாய்கிட்ட போய் வம்பு பண்ணி கடைசியில அந்த கழுதை தான் கீழே விழுந்து கிடக்குது. இங்க இந்த வீடியோல தண்ணிக்குள்ள இறங்குன ஒரு நாயை பாக்குறோம். இதை பார்த்ததும் இந்த அன்னப்பறவை அந்த நாயை துரத்தி வெளியே அனுப்புது. அதாவது தண்ணிக்குள்ள உனக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சிறகையும் விரிச்சிட்டு அதை வெளியே அனுப்புது பாருங்க. பொதுவாகவே அன்னப்பறவை இருக்கிற இடத்துக்குள்ள தேவையில்லாம யாராவது நுழைஞ்சா அதுக்கு கோபம் வந்துருமா. அப்படிதான் அந்த நாயையும் துரத்தி விட்டுருக்கு. இங்க இந்த குட்டி நாய் வாத்துக்கிட்ட போய் சண்டை இழுத்துருக்கு. வாத்து அமைதியா இருந்ததுனால இந்த நாய் வாத்தோட கழுத்தையே பிடிச்சிருக்கு. இனிமே இந்த வாத்து சும்மா இருக்கிறதா இல்ல, அதோட மொத்த பலத்தையும் ஒன்னாக்கி நாயை கொத்தி எடுத்திருக்கு. வாத்து ஒண்ணு நாயை கொத்துது அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? கடைசியில இந்த நாய்க்குட்டி ஐயோ தெரியாத்தனமா வந்து இந்த வாத்து கிட்ட மாட்டிக்கிட்டவே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ வாத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு அங்கிருந்து வேகமா ஓட்டம் எடுத்திருக்கு. வாத்தோட ரெண்டு சிறகையும் பாருங்க. இங்க இந்த வீடியோல பூனை ஒண்ணு எலியை பிடிச்சி பக்கத்துல வச்சிருக்கு. சரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அந்த எலி பூனை கிட்ட இருந்து நழுவி வேகமா ஓட்டம் எடுத்திருக்கு. இந்த பக்கம் ஒரு குரங்கு இருக்குது. வேகமா ஓடி வந்த எலிய குரங்கு பிடிச்சி வச்சிருக்கு. பூனை கிட்ட இருந்து தப்பிச்சு குரங்கு கிட்ட மாட்டிருக்கு. இந்த குரங்கு எலியை கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு கையிலே வச்சிட்டு இருக்கு. கொஞ்சம் கீழே விட்டு பார்த்ததும் எலி வேகமா ஓட்டம் எடுத்திருக்கு. தெரியாதனமா அந்த எலி இந்த ரெண்டு பேர்கிட்டயே மாட்டிருக்கு. அடுத்தது அந்த வீடியோல ஒய்யாரமா நடந்து வர ஒரு பெரிய ஹெரான் பறவையை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா இருக்குது இல்ல? இந்த செடிக்குள்ள ஒரு குட்டி பறவை இருந்திருக்கு. எப்படிதான் இதோட கண்ணுல பட்டுச்சோ தெரியல. ஒரே கேட்ச்ல வாயில கவ்வி எடுத்திருக்கு. சும்மா நடந்து போகும்போதே அது ஒரு இரையையும் பிடிச்சிட்டு போயிருக்கு. சில நேரங்கள்ல விலங்குகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வம்பு இழுத்து சண்டை போட்டுக்குதுங்க. அப்படிதான் ஒரு ஒட்டகத்தையும் கழுதையையும் ஒரே கூண்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒட்டகம் இந்த கழுதையை துரத்திக்கிட்டே இருக்குது. இதனால கொஞ்சம் டென்ஷனான கழுதை வேகமா அதை போய் உதைக்கிறதுக்கு போயிருக்கு. கழுதை உதைச்சதுனால திரும்ப அந்த ஒட்டகம் கழுதையை அப்படியே தூக்கிட்டு வந்திருக்கு. ஒட்டகம் பார்க்க தான் சாதாரணமா இருக்கு, ஆனா அது கடிச்சா வலிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.